Hi friends, Veeramaran serial review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா அந்த டிரைவரை நேராக கடைக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் அடிக்கிறாங்க. டேய் சொல்லுடா, எதுக்காடா இப்படி பண்ணா? ஐயா நானும் டிரைவரு நானும் செக்யூரிட்டியும் சேர்ந்து தான் பண்ணோம் ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதும். இங்கே பாரு, இவ்வளோ பெரிய விஷயத்த தனி ஒரு ஆளாக நின்று கண்டிப்பாக உங்களால் பண்ணவே முடியாது. இதுக்கு பின்னாடி வேறு யாரோ கண்ணு இருக்காங்க, ஒழுங்கு மாதிரி அடியா நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னதும் ஐயா சொல்கிற ஐயா அடிக்காதீங்க அப்படின்னுட்டு கண்மணியை பார்த்ததும் கண்மணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயா வீரா தான் இப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னதும் அட பாவி வீரா மேல பழி போட்டுட்டானே அப்படின்னு கண்மணி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் கண்டிப்பா என்னோட வீரா இப்படி பண்ண மாட்டா சொல்லுடா அப்படின்னு மறுபடியும் அடிச்சதும் ஐயா அவங்க தான் ஐயா பண்ண சொன்னாங்க அப்படின்னும் போது உடனே வீரா வந்து மாமா நான் தான் கார்த்திக் வந்து என் புருஷனுக்கு எதிர்ப்பா நின்று இங்க வியாபாரம் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் இப்படி பண்ணு, மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் என்ன இது, அவங்க அவங்களோட பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு அவனும் துடிக்கிறார்கள், நாமளும் நம்ம பொண்டாட்டியை காப்பாத்தலாம் அப்படின்னுட்டு அப்பா வீரா போய் சொல்றாப்பா, இங்க பாருங்க கார்த்திக் எனக்கு நிகரா வந்து வேலை செய்யற சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன், என்ன மன்னிச்சிடுங்க, வீரா மேல எந்த தப்பு இல்லை அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து போதும் நிறுத்துறா, இங்க பாருங்கப்பா அவங்க ரெண்டு பேரும் போய் சொல்றாங்கப்பா, நான் தாப்பா எல்லாத்துக்கும் காரணம், என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நான் தான் தப்பு பண்ணிட்டு இப்படி ஒரு நாடகம் போட்டுட்டேன் அப்படின்னதும் டேய் நிறுத்துறா அப்படின்னு சொல்லி ராகவ் வந்துட்டு அவங்க மேல எந்த தப்பும் இல்லப்பா, எனக்கு போட்டியா கார்த்திக் இந்த கடையில வேலை பாக்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் தான் இதெல்லாம் பண்ணேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதும் டேய் போதும் போதும் நிறுத்துங்கடா, என்னை பார்த்து அவங்க எல்லாருக்கும் இளிச்ச வாய் மாதிரி இருக்காடா, ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுதுடா, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இப்படி ஆளுக்கு ஆள் பழி வாங்கிட்டு பழி போட்டுட்டு இருக்கீங்களே, உண்மையிலேயே நான் வளர்த்த வளர்ப்பு நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. இங்க பாருங்க இதோடய இதெல்லாம் போகட்டும், ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பழி ஏத்துக்கிறீங்க பாருங்க, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பணம் காசு எல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா அன்பு மட்டும் தாண்டா நிலையானது, உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ராமச்சந்திரன் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் அந்த டிரைவரை அங்கிருந்து கிளப்பி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ராகவ் வந்து நேரா வீரமாறன் கார்த்திக்ட சொல்லிட்டு போறாங்க, எனக்கு இந்த கடை குடும்பம் தான் முக்கியம், அதுக்கப்புறமா தான் பணம் எல்லாமே, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னுட்டு ராகவ் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் நம்ம கார்த்திக் மாறன் வீரா மூணு பேருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து மாறக்கிட்டு உண்மையிலேயே எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எவ்வளவு ஆதரவாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருப்பாளோ அதே மாதிரி தான் வீராவும் நடந்திருக்காடா, உண்மையிலேயே வீராவை நினைக்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு போதும் என்ன இங்க யாரை நினைச்சு பெருமைப்படுறீங்க, எல்லாம் ஒண்ணுதான் வீரா, உண்மையிலேயே சொல்ல போனா எனக்கு ஒரு அக்காவை தங்கச்சி இருந்தா என்னை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு துடிப்பாங்களோ அதே அளவுக்கு தான் நீயும் துடிச்சிருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு போது ஐயோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்படின்னு பார்த்து மாறன் வந்து வீரா உண்மையை சொல்லு, எதுக்காக உண்மையில பழி போட்ட, யாரை காப்பாத்துறதுக்கு இப்படி பண்ண அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, உன்னால என்கிட்ட இருந்து எந்த ஒரு உண்மையும் மறைக்க முடியாது வீரா. சரி சரி பாத்துக்கலாம், நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு மாறன் போனதும் என்ன இவன் கண்மணி தான் இதெல்லாம் பண்ணுங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து யோசிச்சுட்டு நேரா கண்மணியை பார்க்கலான்னு வராங்க. உடனே வீரா பார்த்த கண்மணி, இங்க பாரு, வந்தமா ஓரமா நின்று அட்வைஸ் பண்ணமா போணுமான்னு இரு, நான் செம்ம கடுப்புல இருக்கேன் அப்படின்னதோ எனக்கு அண்ணன் ஒன்று ஒரு விஷயம் சொல்லிருக்கு அப்படின்னு வீரா சொல்றாங்க. ஆஹா, அப்படின்னா அண்ணனோட ஞாபகம் உனக்கு இருக்கா அப்படின்னு நம்ம கண்மணி வந்து கேக்குறாங்க. இங்க பாரு கண்மணி, இப்ப ஒருத்தங்க புரிஞ்சுக்காம அடுத்தடுத்த தப்புகள் பண்ணிட்டு போகலாம், எதிரியா இருந்தா கூட மன்னிக்கணும்னு தான் என் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நீயோ அண்ணன் மேல இருக்கிற பாசத்துலதான் எல்லாமே இப்படி தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு புரியுது. ஆனா அண்ணனோட வார்த்தையை மீறிட்டே கண்மணி, அண்ணன் சொல்லி கொடுத்துட்டு போன பாடம் ஒரே ஒரு பாடம் தான். அவரை சொல்லி கொடுத்த விஷயம் நாம எதிரியா இருந்தாலும் மன்னிக்கணும்னு தான். அப்படிப்பட்ட விஷயம் தான் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. ஆனா நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டே போற கண்மணி, எனி டைம் உன்னை காப்பாத்துறதுக்கு நானும் இல்ல மற்றவங்களும் வந்து நிக்க மாட்டாங்க. ஒரு நாள் நீ பொடிப்பட்டனா அவ்வளவுதான் கண்மணி, கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னு வீரா அந்த இடத்துல மாஸ் பண்ணி.